மாநிலங்களவைக்கு ஒன்றிய அமைச்சர்களில் ஒருவர் கூட வராத காரணத்தால் அவை இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இன்று அவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
அதாவது நாடாளுமன்ற வரலாற்றில் ஒன்றிய அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தில் இல்லாததன் காரணமாக அவை 10 நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டது என்பது இன்று நடந்திருக்கிறது. அதாவது நாடாளுமன்றம் நடைபெறும் போது மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி ஏதாவது ஒரு ஒன்றிய அமைச்சர் இருக்க வேண்டும் என்பது விதிமுறை. ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் அல்லது அவையினுடைய முக்கிய பிரச்சனைகளில் தலையிடுவதற்காக அமைச்சர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது விதிமுறை. ஆனால் மாநிலங்களவை இன்று தொடங்கிய போது ஒன்றிய அமைச்சர்கள் யாரும் இல்லனை. இதனை congress உள்ளிட்ட உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். அனைவருமே எழுந்து நின்று அமைச்சர்கள் இல்லாததை குறிப்பிட்டு அவையை ஒத்தி வைக்க வேண்டும் என்று முழக்கமிட்டனர். முதல் 5 நிமிடங்கள் வரை மாநிலங்களவை தலைவர் cp radhakrishnan காத்திருந்தார். ஆனால் 5 நிமிடங்கள் வரை அமைச்சர்கள் யாரும் வரவில்லை. இதனைத் தொடர்ந்து தற்போது 10 நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டு 11:15 மணிக்கு மீண்டும் அவை தொடங்கி இருக்கிறது. அவை தொடங்கிய போது நாடாளுமன்ற அமைச்சர் கிரண் ரிஜிஜு அமைச்சர்கள் யாரும் இன்றைய தினம் இல்லாததற்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற வரலாற்றில் இது போன்ற சம்பவங்கள் நடந்ததில்லை. ஒன்றிய அமைச்சர்கள் அவையை பொருட்படுத்தாமல் செயல்பட்டிருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்ததை தொடர்ந்துதான் அவை ஒத்திவைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கற்பகம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.